பிரான்சில் முதன்முறையாக வீடு வாங்கும் தங்கள் பிள்ளைகளுக்கு பெற்றோர் போன்று அரசாங்கமும் உதவி செய்யும் திட்டம் ஒன்றை தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வழங்கும் வரிவிலக்கு உதவி திட்டம் பெற்றோர் மற்றும் மூத்த குடும்பத்தினருக்கு ஒரு அரிய வாய்ப்பை வழங்குகிறது. கடந்த பிப்ரவரி பதினான்காம் தேதி நிறைவேற்றப்பட்ட புதிய நிதிச் சட்டத்தின் கீழ் வீடு வாங்க அல்லது ஆற்றல் புதுப்பித்தலுக்காக ஒரு லட்சம் யூரோ வரை வரிவிலக்கு உதவி திட்டம் வழங்கப்படுகின்றது. இந்த உதவி திட்டம் குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து வழங்கும் நன்கொடைகளை மூன்று லட்சம் யூரோக்கள் வரை சேர்த்து வழங்க அனுமதிக்கிறது. பெற்றோர் மற்றும் பெற்றோரின் பெற்றோர் என பலர் பங்கு கொள்ளலாம். இதன் மூலம் பலரும் தங்கள் சந்ததியினருக்கு முதலீட்டுக்கு ஆதரவாக பணம் வழங்கி வீடு வாங்கும் கனவை நனவாக்க உதவ முடியும். இந்த நன்கொடை புதிய வீடு வாங்கவும், கட்டுமானத்தில் உள்ள வீட்டை வாங்கவும் அல்லது முதன்மை குடியிருப்பில் ஆற்றல் மேம்பாட்டுக்காகவும் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். கிடைக்கும் வீடு நன்கொடை பெறுபவரின் முதன்மை குடியிருப்பாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் அந்த வீட்டில் வாழ வேண்டும். வாடகைக்கு விடலாம், ஆனால் அது நன்கொடை பெறுபவரின் நலனுக்காகவே இருக்க வேண்டும். வீடு நன்கொடையாளருக்கே வாடகைக்கு விடப்படும் என்றால் அந்த நன்கொடை வரி விலக்கு பெற இயலாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி வரை மட்டுமே இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கும் என்பதால் விரைவாக நடவடிக்கை எடுப்பது அவசியமாகும். தகவலுக்காக உங்கள் வங்கி ஆலோசகர் அல்லது வரி ஆலோசகரை அணுகுங்கள் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.